News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு வீடியோ வந்து ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. நடிகை லக்ஷ்மி மேனன் அவர்கள் வந்து ஃபுல்லாக குடிச்சிட்டு வந்து ஒரு ஐடி ஊழியர்கிட்ட தகராறு பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன சார் அடுத்தது?
அதாவது எர்ணாகுளத்தில் வந்து ஒரு பர்த்டே பார்ட்டியில் லக்ஷ்மி மேனன் வந்து உயர் ரக மதுபானம் குடிக்கிற இடமா, அந்த மாதிரிலாம் ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து லக்ஷ்மி மேனன் வந்து தனியாக தண்ணி அடிச்சிருக்காங்க. தனியாக ஒரு செட்டோட தண்ணி அடிச்சிருக்காங்க. தண்ணி அடிச்சுட்டு அவங்க கீழே இறங்கி வரும்போது அங்கே இன்னொரு டீம் வந்து தண்ணி அடிச்சிருக்கு. இந்த ரெண்டு டீமும் வந்து ஐடி டீம் எல்லாமே. இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையாயிருக்கு. பிரச்சனையானவுடனே லக்ஷ்மி மேனனை வந்து ஃபுல் தண்ணி, ஃபுல் ட்ரங்க், அது வந்து நிதானம் இல்லாமல் இருக்கும்போது ஒரு டீம் வந்து காரில் கொண்டு போகுது. இந்த ரெண்டு டீமும் வந்து நடு ரோட்டில் மோதிக்குது ஒரு இடத்துல. மோதினோடனே லக்ஷ்மி மேனன் ஃபுல் போதையில் இறங்கி நின்று அதுவும் பஞ்சாயத்து பண்ணுது. பண்ணும்போது அங்கே ஆலுவாவை சேர்ந்த அலீஷா அப்படின்னு ஒரு ஆள், அந்த ஆளை வந்து இந்த டீம் லக்ஷ்மி மேனன் இருந்த டீம் வந்து தூக்கி லக்ஷ்மி மேனன் இருந்த காரில் போட்டு கடத்தி எடுத்துகிட்டு போயிட்டு பரவூர்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே வந்து இறக்கி விட்டுறான். அவர் போயிட்டு போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது லக்ஷ்மி மேனன் பேரையும் சேர்த்து கொடுக்குறாரு. ஏன்னா லக்ஷ்மி மேனன் இன்வால்வ்டு, தகராறில் இன்வால்வ்டு, சண்டை போட்டுக்குது. இங்கே ரொம்ப சாதாரண பொண்ணு மாதிரி நடிக்கும் சினிமாலெலாம், குடும்ப பொண்ணு மாதிரி சாதாரண பொண்ணு மாதிரி நடிக்கும். ஆனால் லக்ஷ்மி மேனன் இறங்கி தகராறு பண்ணியிருக்கு. உடனே அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க. கேரளாவில் அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. பிரபலம் பிரபலம் இல்லாததெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. அவங்க பழுகு பழுகுன்னு போடுவாங்க. அதுவும் பிரபலமாக இருந்தால் ஒரு எஃப்ஐஆருக்கு ரெண்டு எஃப்ஐஆர் போட்டுருவானுங்க அவனுங்க. அது மாதிரி போட்டு கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் வர போட்டு இப்போது ஒரு பெண்ணை வந்து ஒரு நடிகர் வந்து கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காங்கிரஸ் தலைவர் மேலே அந்த பொண்ணு பேர் சொல்லாமல் தான் கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு. ஆனால் எஃப்ஐஆரில் அவன் கேரளா போலீஸ் வந்து பேரோடு போட்டு விட்டுருச்சு. அந்த எம்எல்ஏ பதவியை இன்றைக்கி இப்போது ராஜினாமா பண்ணுற கண்டிஷனுக்கு அந்த காங்கிரஸ் தலைவர் வந்துட்டான். அந்த மாதிரி போலீஸ் அவங்க ரொம்ப சென்சிட்டிவு, பயங்கரமான இது. சப்போஸ் லக்ஷ்மி மேனன் மேலே கம்ப்ளைண்ட்டில் வழக்கு போடலன்னா உடனே போராட்ட ஆரம்பிச்சிருவாங்க. எஸ்எஃப்ஐ, டைஃபி அந்த மாதிரி அமைப்புகள் வந்து போராட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஆளுங்கட்சி அமைப்புகளே வந்து ஆளுங்கட்சி போலீஸுக்கு எதிராக போராட்ட ஆரம்பிச்சிருவாங்க. எப்படின்னா இங்கே இப்போ திமுக இளைஞர் அணி, மாணவர் அணி வந்து திமுக அரசாங்கத்தோட போலீஸுக்கு எதிராக போராட்டம் நடத்தினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி போராட்டங்கள் அங்கே நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால் லட்சுமி மேனனை வந்து தேட ஆரம்பிச்சிருக்காங்க. லட்சுமி மேனன் தண்ணி அடிச்சுட்டு தகராறு பண்ணாங்க அப்படின்றது வந்து ப்ராக்டிக்கலாக உண்மை. இப்போது அவங்க வந்து விசாரணைக்கு ஆஜரானாங்கன்னா தண்ணி அடித்தது, தகராறு பண்ணது எல்லாமே வெளியில் வரும். அது அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு பேன் இண்டியா இமேஜ் இருக்குது. தமிழில், மலையாளத்தில், தெலுங்கில் எல்லாத்துலேயுமே நடித்த பொண்ணு அது. ஆனால் அந்த அம்மாவுக்கு ஒரு pan India, South India, at least South India இமேஜாவது இருக்குது. அதனால் அது ஒரு பெரிய பரபரப்பாயிடும். சேனல்கள் நியூஸில் வந்து பரபரப்பாயிடும்னா லட்சுமணன் தலைமறைவாகி போச்சு. இப்போ லட்சுமணன் வந்து முன்ஜாமீன் கேட்டுக்கிட்டு இருக்கு வழக்கில். முன்ஜாமீன் கிடைச்சா அது வந்து விசாரணைக்கு ஆஜராகும். முன்ஜாமீன் கிடைக்குதோ இல்லையோ அந்த அம்மா விசாரணைக்கு ஆஜராகி தான் தீரணும். அதுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி அடித்த, எங்கே அடித்த, எதுக்காக அடித்த, எவங்களாம் அடித்த அப்படின்றது வந்து ஒரு பெரிய இதுவாகும். லட்சுமி மேனன் வந்து ஒரு நல்ல உயர்ந்த குடும்பத்துலேருந்து வரவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது தண்ணி அடிக்கிறது வந்து அது என்ன பெண் சுதந்திரமா என்னன்னு தெரியல. அது எந்த வகையில் அது சரியாக வருன்றதுன்னு தெரியல. அது பரபரப்பானால அந்த அம்மா வந்து தலைமறைவாயிருக்காங்க. அந்த அம்மா ரோட்டில் தகராறு பண்ணுறதை வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோ தான் பரபரப்பாக போகிற நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வீடியோ.
சார், சமீபத்தில் வந்து பிஜேபி அவர்களுடைய இந்த வாக்காளர் பட்டியலில் ஒரு குளறுபடி ஒன்று நடந்ததா காங்கிரஸ் தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் வந்து வெளியே சொல்லியிருந்தாங்க சார். ஸோ இப்போ அதை சப்போர்ட் பண்ணுறதுக்காக தமிழ்நாடுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பீகாருக்கு போயிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கே சார்.
அதாவது பீகாரில் வந்து ஒரு வாக்காளர் பட்டியல் திருத்தம் வந்து வெளியிடப்பட்டது. அந்த வாக்காளர் பட்டியல் வந்து மிக குளறுபடியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்காளர் பட்டியலில் வந்து டிஜிட்டல் ஃபார்மில் தர முடியாது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வந்து சுப்ரீம் கோர்ட்லேயே சொல்லியிருந்தது. அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த பதிலில் தீர்ப்பில் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய குளறுபடிகள்லாம் நீக்கணும், நீங்கள் ஆதார் கார்டையே ஆதாரமாக வச்சு வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய உத்தரவு போட்டாங்க. அப்போது அதை வந்து நடைமுறைப்படுத்த சொல்லி ஒரு பெரிய பேரணி, வாக்காளர் பட்டியல் குளறுபடிக்கு எதிராக ஒரு பெரிய பேரணி வந்து ராகுல் காந்தி வந்து பீகாரில் நடத்தினார். அந்த பேரணியில் வந்து நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து பங்கெடுத்திருக்கார். பங்கெடுத்துக்கிட்டு அவர் பேசும்போது முக்கியமான ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கார். என்னென்னா, எந்த மிரட்டலுக்கும் வந்து ராகுல் காந்தி பணிய மாட்டார்.
ராகுல் காந்தி என்பவர் மிரட்டலுக்கு பணியக்கூடியவர் அல்ல. ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் இணைந்து பீகாரில் வந்து அவங்க பெறக்கூடிய வெற்றி வந்து இந்தி கூட்டணிக்கே, இந்தியா கூட்டணிக்கே வந்து ஒரு மிகப்பெரிய உத்வேகமாக அமையும் அப்படின்னு அந்த பேரணியில் ஜீப்பில் ராகுல் காந்தியோட பங்கெடுத்து ஸ்டாலின் வந்து பேசியிருக்கார். இன்றைக்கி வந்து பாஜகவுடைய அகில இந்திய தலைவர்கள்லாம் வந்து டெல்லியிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் இப்போ சமீபத்தில் அமித்ஷா வந்திருந்தார். திமுகவை வீழ்த்துவதே மிகப்பெரிய வேலை, திமுகவை வேரடி மண்ணோடு வீழ்த்த வேண்டும் அப்படின்னு வந்து அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தார். இன்றைக்கி அந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் இருந்து ஒரு தலைவர் அகில இந்திய அளவில் நடக்கக்கூடிய போராட்டத்தில் பங்கு பெறுறார். கலைஞர் கூட அந்த போராட்டங்களில் பங்கு பெற்றிருக்க மாட்டார். கலைஞர் முதல்வராக இருக்கும்போது அவர் வந்து கருத்தரங்கங்களில், கருத்து உருவாக்கத்தில் மண்டல் கமிஷன் அறிக்கையை அமுல்படுத்துறது, இடஒதுக்கீடு தொடர்பான போராட்டங்கள், இது கருத்தரங்கங்கள், தனித்தமிழ் ஈழம் தொடர்பான ஒரு விஷயங்கள், மாநில சுயாட்சி தொடர்பான கருத்தரங்கங்கள், அதில் வந்து பேசக்கூடிய நபர்களாக தான் திமுகவை சேர்ந்தவங்க கலைஞர் உட்பட பலர் வந்து அதில் இருந்தாங்க. மத்தியில் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றவங்களும் பலரும் அதில் இருந்தாங்க. இப்போ வைகோபால்சாமி போன்றவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய பேச்சுக்களை பாராளுமன்றத்தையே அரங்கமாக மாற்றி பேசினவர். அண்ணாவும் அப்படி தான் பாராளுமன்றத்தை அரங்கமாக்கி பேசினவர். அண்ணாவுடைய பேச்சுக்களில் கவர்ந்து இழுக்கப்பட்ட பாபு ஜெகஜீவன் ராம் வந்து நானும் ஒரு திராவிடன் தான், ஆனால் நான் பீகாரை சேர்ந்த திராவிடன் அப்படின்ற மாதிரி அவர் தன்னை வெளிப்படுத்தினார். இதெல்லாம் வந்து நடந்த நிகழ்வுகள். ஆனால் அதுக்கு இப்போது ஒரு படி மேலே போய் ஸ்டாலின் வந்து ராகுலோட ஈக்குவேட் பண்ணி, ராகுல் வந்து ஒரு எனர்ஜெட்டிக் தலைவர், அவர் வந்து போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுக்கிறாரு. அந்த போராட்டங்களுக்கு வலு சேர்க்கிற விதமாக ஸ்டாலின் வந்து போய் நின்று அவரோட பீகாரில் நடக்கக்கூடிய அவர் தேஜஸ்வி யாதவ் இவங்கெல்லாம் பங்கெடுக்கக்கூடிய பீகார் போராட்ட ஊர்வலத்தில் ஸ்டாலினும் பங்கெடுத்து பேசுகிறார். ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவான டெவலப்மெண்ட்டு. தமிழ்நாட்டோட அரசியல் வந்து தமிழ்நாட்டை தாண்டி அகில இந்திய அளவில் வந்து இந்த அரசியல் வந்து ரீச் ஆகுது அப்படின்றத வந்து இது காட்டுது.
சார், இதே மாதிரி நேற்றைக்கு வந்து விஜய் பற்றி ஒரு கண்டென்ட் பேசியிருந்தோம் சார். அதில் வந்து அந்த அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நேற்றுக்கான அதோட ஆக்ஷன்ஸ் எதுவுமே எடுக்கல. ஆனால் இன்னைக்கு வந்து விஜய் வந்து A1 accused அப்படின்ற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. அப்புறம் செக்ஷன்ஸ் பிரிவுகளும் கொடுத்துருக்காங்களே சார்.
ஆமாம், இன்றைக்கி வந்து விஜய் மேலே வந்து 296B, 190, 189(2), 115/2 அப்படின்ற இதில் வந்திருக்கு. அதில் வந்து கொலை மிரட்டல், கூட்டாக சேர்ந்து தாக்குதல் உட்பட 3 பிரிவு. அது அந்த 3 பிரிவில் வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கை வந்து குன்னம் காவல் நிலையம் வந்து 346/2025 அந்த வழக்கோட நம்பர். அங்கேருந்து மதுரைக்கு வந்து அவங்க வழக்கை மாற்றிருக்காங்க. மதுரைக்கு வந்து குன்னம் டு கூடக்கோவில், மதுரையில் இருக்கக்கூடிய அந்த மாநாடு நடந்த இடம் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையம் கூடக்கோவில் காவல் நிலையத்துக்கு இந்த வழக்கை வந்து மாற்றிருக்காங்க. இதில் என்னென்னா, சரத்குமார்னு ஒரு பையன், மூங்கில் பாடின்றது அந்த பையனுடைய கிராமம். அந்த கிராமத்தை சேர்ந்து அந்த பையன் வந்து விஜய் வந்து ரேம்பில் நடக்கும் பொழுது 10 அடி தடுப்பை தாண்டி அதுக்கு மேலே இருந்த ஒரு 5 அடி தடுப்பையும் தாண்டி நேராக போய் விஜயை வந்து வாழ்த்துறதுக்காகவும் விஜய்க்கு வணக்கம் சொல்கிற மாதிரியும் போகிறான். வேறு எந்த ப்ரொவோகேஷனும் பண்ணல, அவன் அட்டாக் பண்ணுற மாதிரியோ கொலை பண்ணுற மாதிரிலாம் போகல. கையில் கத்தி கித்திலாம் ஒன்றும் கிடையாது. அவன் சாதாரணமாக போகிறான். அந்த பையனை என்ன பண்ணுறாங்க, அப்படியே குண்டு கட்டாக தூக்கி போடுறான் கீழே. கீழே போடும்போது கிட்டத்தட்ட ஒரு 15 அடி ஹைட்டு. 15 அடி ஹைட்னா இப்போ நீங்கள் இந்த ஃப்ளோர் எடுத்திங்கன்னா இது 10 அடி ஃப்ளோரு, இதோட ஒரு 5 அடி, ஒரு மாடி ஹைட்லேருந்து கீழே போகிற மாதிரி. ஒரு மாடி ஹைட்லேருந்து ஒருத்தனை தொப்புன்னு தூக்கி கீழே போட்டிங்கன்னா என்ன ஆகும்? ஒன்று முதுகெலும்பு உடையும், இன்னொன்று வந்து மண்டை உடையும், மூணாவது வந்து கை கால் கண்டிப்பாக உடையும். ஆனால் அந்த பையன் கொஞ்சம் உஷார், இவ்வளோ ஹைட்டை ஜம்ப் பண்ணி வந்திருக்கான்ல, அவன் இவங்க தூக்கி போடும்போது அந்த கம்பியை பிடிச்சி தொங்கியிருக்கான். தொங்கிட்டு கீழே விழுந்திருக்கான். கீழே விழுந்தது ஏற்கனவே ஒரு பையனை வந்து அந்த மாதிரி தள்ளி தூக்கி போட்டது, அவன் கால் ஒடிஞ்சு கிடக்குறான். அவனை யாரும் ரேம்ப் வாக்கில் ஃபஸ்ட்டு வரான், ஃபஸ்ட்டு 2 பேர் வராங்க, அதில் ஒருத்தனை தூக்கி போடுறாங்க, அவனுக்கு கால் உடஞ்சிருச்சு. இவனை தூக்கி போடும்போது இவன் வந்து அப்படியே தொங்குறான், தொங்கி தப்பிக்கிறான். தப்பிக்கும்போது கீழே அப்புறம் கீழே விழும்போது இடுப்பு, கை கால் எல்லாமே அடிபட்டோடனே இது அவங்க அம்மா பார்த்துடுறாங்க. அம்மாவுக்கு ஒரே புள்ள அவன். அம்மா கிட்ட வந்து மாநாட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டுலாம் போகல, அவன் பாட்டுன்னு வெளியூருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகிறான். அம்மா என்ன பண்ணுறாங்க, பேட்டி கொடுத்துட்றாங்க. பேட்டி கொடுத்து இந்த மாதிரி என் பிள்ளை எப்படி பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் தலைவர்களா? ஏன்னா அவன் குறைந்தபட்சம் வாழ்த்து தானே சொல்ல வரான், அவன் என்ன கொலை பண்ணுறதுக்கு அவன் தான், அவனை எப்படி கூண்டாசை வச்சு தூக்கி போடுறீங்க அப்படின்ன உடனே அந்த அம்மா பேட்டி கொடுத்த உடனே நியூஸ் 7ல் வந்து அந்த பேட்டி வெளியில் வந்தது. வெளியில் வந்தோடனே டென்ஷன் ஆகிடுறாரு விஜய். உடனே அவனை மாதிரியே ஒரு பையனை செட் பண்ணி அதே மாதிரி தாடி வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி, அதே மாதிரி சட்டை போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி வந்து ரேம்ப்பு பக்கத்தில் நிற்கிற மாதிரி ஃபோட்டோலாம் எடுத்து அது நான் தான், அந்த பையன் இல்லை அப்படின்னு ஒரு டூப்பை செட் பண்ணுறாரு விஜய். உடனடியாக அந்த பையன் கிடையாது அப்படின்ற டூப்பு செட் பண்ணி டூப்பை பேட்டியும் கொடுக்க வைக்கிறார். அப்போ அவங்க அம்மா பேட்டி கொடுத்தது அந்த பையன் பேட்டியே கொடுக்கல. அந்த பையன் வந்து கட்சிக்கு எதிராக சொல்லணும்னு நினைக்கவே இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு டூப்பை செட் பண்ணி பேட்டி கொடுத்தோன்னா அந்த பையன் டென்ஷன் ஆகிடுறான். டென்ஷன் ஆகிட்டு அவனும் அவங்க அம்மாவும் சேர்ந்து பெரம்பலூர் மாவட்டம் மூங்கில்பாடி கிராமம், அவங்க பெரம்பலூர் மாவட்ட எஸ்பி கிட்ட விஜய்க்கு எதிராகவும் அந்த பவுன்சர்ஸ்க்கு எதிராகவும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுதான் நம்ம நேற்று நம்ம பேசினோம். அது என்ன ஆச்சுன்னா, அதை பெரம்பலூர் எஸ்பி வந்து குன்னம் இன்ஸ்பெக்டருக்கு சிபாரிசு பண்ணுறார். குன்னம் இன்ஸ்பெக்டர் அதை வந்து விசாரிச்சுட்டு செக்ஷன்ஸ் எல்லாம் மேட் அவுட் பண்ணி செக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே போடுறாரு. போட்ட உடனே அந்த வழக்கு வந்து இவர் விசாரிக்க முடியாது. நடந்தது வந்து மதுரையில், அதனால் மதுரை கூடக்கோவில் காவல் நிலையத்துக்கு அந்த வழக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறார். இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போது விஜய் வந்து இந்த வழக்கை சீரியஸாக போலீஸ் எடுத்துகிட்டு போயிடுச்சுன்னா விஜய் வந்து கைது பண்ணுவாங்க. ஆனால் சின்ன சின்ன செக்ஷன்ஸ் தான் வழக்கு போட்டிருக்கிறது, திட்டுறது, தூக்கி போடுறது அப்படிலாம் தான். ஆனால் சீரியஸாக கவர்மெண்ட் இதை கொண்டு போச்சுன்னா விஜயை வந்து கைது பண்ணுவாங்க. விஜயை கைது பண்ணுற கண்டிஷனுக்கு போச்சுன்னா விஜய் வந்து கோர்ட்டில் முன்ஜாமீன் எடுக்கணும், என்னை கைது பண்ணாமல் இருக்கணும்னு முன்ஜாமீன் எடுக்கணும். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, இது வந்து சமூக வலைதளங்கள் எல்லாத்துலேயும் வெளியில் வந்துச்சு. சமூக வலைதளங்களில் வெளில வந்தோடனே சென்னையில் நடந்த ஏர் ஷோ, ஃப்ளைட் ஷோவில் வந்து ஒரு 5 பேர் மரணம் அடைஞ்சாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு பெருசாக தெரியல. இந்த இடத்துல வந்து ஸ்டாலினுக்கு எதிராக இந்த மாதிரி வந்தால் ஸ்டாலின் சும்மா இருப்பாரா அப்படின்னு. ஸ்டாலின் கண்டிப்பாக சும்மா தான் இருப்பார். அவர் வந்து அந்த உணவு நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டி கொடுக்குறாரு. அந்த சாப்பாடு ஊட்டி கொடுக்கும்பொழுது அந்த குழந்தையோட ரியாக்ஷன் என்ன இருக்கும்? ஸ்டாலின் வந்து சாப்பாடு ஊட்டி கொடுத்தாருன்னா அந்த குழந்தை நடந்து போகும்போது எல்லாருமே கேட்பாங்க. அதுதான் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி. உன்னை வந்து பாராட்ட தானே வரான், உன் ரசிகன் தானே, அவனை தூக்கி போடுறீங்க. போடும்போது விஜயோட ரியாக்ஷன் வந்து கோவம் வருது விஜய்க்கு. கோவம் வந்து அந்த பாதுகாவலரை பின்னாடி போடான்றார். ஆனால் அந்த தொங்கிக்கிட்டு இருக்கான்ல அந்த பையனை தூக்கி தூக்குடா அப்படின்னு அவனை விட்டே தூக்கி கட்டி பிடிச்சி இப்படிலாம் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போ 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 போன்னு அவனை பத்திரமா இறக்கி விட சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் பண்ணியிருந்தாருன்னா, எம்ஜிஆர் வந்து வயசான அம்மாங்களெல்லாம் கட்டி பிடிப்பார்ல, அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் அவர் பண்ணியிருந்தாருன்னா அதோட லெவலே வேறு.
ஆனால் அந்த மாதிரி எந்த ரியாக்ஷனும் அவர் பண்ணாமல் தூக்கி போட்டதோடு இல்லாமல் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சோடனே டூப்ளிகேட்டை செட் பண்ணுறாரு. சினிமாவில் தான் டூப்பு செல்லும், நிஜ வாழ்க்கையில் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குற இடத்துல டூப்பு போட்டிங்கன்னா என்ன ஆகும்? டூப்பும் ஜெயிலுக்கு போயிடுவான். அந்த டூப்பு வீடியோ வெளியில் வந்தது. சமூக வலைத்தளங்கள்லாம் பாருங்கள், இந்த வீடியோவை பாருங்கன்னு சமூக வலைத்தளங்கள் எல்லாருமே அதை வந்து கண்டனம் தெரிவித்தாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது ரசிகரை அப்படின்ற மாதிரி கண்டனம். பார்த்தோன்னே மனசு அது ஒரு ஒரு குப்பையை தூக்கி தூர போடுற மாதிரி போடுறாங்க. இவ்வளோ ரசிகர்கள் வந்திருக்காங்க, ஒரு 5 லட்சம் பேர் என்னமோ வந்திருக்காங்க. அந்த 5 லட்சம் பேரும் விஜயை பார்க்க தான் வராங்க. அதுவும் அந்த ரேம்ப்பு வாக்கில் தான் ஒரு 800 மீட்டர் ரேம்ப்பு, கிட்டத்தட்ட 3/4 கிலோமீட்டர். 2 தடவை அப் அண்ட் டவுன் பண்ணார்னா 3/4 கிலோமீட்டர், 1.5 கிலோமீட்டர் வரும். முக்கால் 1.5 கிலோமீட்டர் ரேம்பில் அவர் நடக்கிறது வந்து ஒரு பெரிய வைபவம். அதாவது இது பெருமாள் எழுந்தருளி வர்றது, மாதா கோவில் சப்பரத்தில் வந்து மாதாவை பார்க்கறது, அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி அது. அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி, அதுக்காக தான் வராங்க எல்லாமே. அது முடிஞ்ச உடனே 2.5 லட்சம் பேர் வந்து திரும்பி போயிட்டாங்க. நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே விஜய் பார்த்த உடனே திரும்பி போயிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் ஒரு பையன் எகிரி வரான். உன் மேலே இருக்க பாசத்தில் தானே வரான், விஜயை பார்க்கணுன்றது தானே, விஜயை கை கொடுக்கணுன்றது தானே வரான். எத்தனையோ பேர் இப்போது ராகுல் காந்தி மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து, ராகுல் காந்தி வந்து Z+ security இருக்கக்கூடிய ஆள், இவராவது ஒய் தான். ராகுல் காந்தி வந்து Z+ security இருக்கக்கூடிய ஆள். அவர் வந்து பாரத் ஜோடோ யாத்திரை ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக போனார். கை கொடுக்குறவங்க எல்லாருக்கிட்டையும் கை கொடுத்தாரு. நம்ம ராஜீவ் காந்தி ஏன் செத்தார்? மாலை போட வந்த ஒரு பொண்ணுக்கிட்ட மாலை வாங்கினப்ப தானே அவள் வெடிக்க வச்சு செத்தா, சாகடிச்சா. இந்த லோட்டோ ஷூவோட அவர் செத்து கிடந்த சீனெல்லாம் வந்து 91ல் ரொம்ப பிரபலமான சீன். அப்போது மக்களை நேசிக்கிறவன் தானே மக்கள் தலைவனாக இருக்க முடியும். நீ அரசியலுக்கு வந்துட்டு அது அந்த மேடையில் கூட நீங்கள் பாருங்கள், நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். யாரோ ஒருத்தர் யாரையோ ஒருத்தர் கூப்பிட்றாரு விஜய். இப்போ கூப்பிட்றதுன்னா எப்படி கூப்பிடுவாங்க? கையை இப்படி வாங்க தானே, கண்ணுலேயே அப்படின்னா அவன் பக்கத்தில் வரான். முகமே அசையலை, கையை அசையலை, உடம்பு அசையலை, கண்ணுலேயே அப்படின்றா அவன் பக்கத்தில் வரான். ஒரு பிஹேவியரே வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் பிஹேவியராக இருக்குது விஜய். இது ஒரு சாதாரணமான பிஹேவியராகவே கிடையாது. ரைட்டா? அந்த மாநாட்டில் கவினை பற்றி பேசலை, அஜித்து கொல்லப்பட்டதை பற்றி பேசலை, எதை பற்றியும் பேசலை.
துப்புரவு தொழிலாளர்கள், இவர் வந்து ஸ்விக்கி விஜய், யாரெல்லாரும் வீட்டில் தான் வந்து பார்க்கணும், துப்புரவு தொழிலாளர்கள் வீட்டிலேயே வந்து பார்த்தாங்க, அவங்கள பற்றியும் பேசலை. மக்கள் பிரச்சனைகள் எதுவும் பேசவே இல்லை. அந்த மாநாட்டில் 30 நிமிஷத்தில் என்ன what uncle, ரொம்ப ராங் அங்கிள் அப்படின்னு கிண்டல் அடிக்கிறது, மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அப்படின்றது. ரைட்டா? என்ன மானாவுக்கு நான் கட்சி நடத்துகிறேன், என்ன மானாவுக்கு நான் கட்சி நடத்துகிறேன், நீ எந்த மானாவுக்கு வேணால் கட்சியை நடத்திட்டு போ, மக்கள் பிரச்சனையை பேசுன்றது தான் இருக்கக்கூடிய விமர்சனம். அதெல்லாம் விட்டுட்டு தன்னை பார்க்க வந்தவனை தூக்கி குப்பைத்தொட்டில் போடுற மாதிரி ஒரு பையனை தூக்கி போடுறது இருக்க, தாங்க முடியல, சகிக்கவே முடியல. அது இப்போ வழக்காயிருக்கு. இதுக்கு வந்து விஜய் வந்து தன்னுடைய பொது வாழ்வில் இதுக்கு மிகப்பெரிய விலை கொடுக்க நேரிடும். அவர் வந்து கட்டாயம் பதில் சொல்ல வேண்டி வரும் அப்படின்றது தான் எல்லாரோட பார்வையாகவும் இருக்குது. இது வந்து விஜய்க்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பாடம். ஆனால் அந்த பையனுக்கு நிகழ்ந்தது மிகப்பெரிய கொடுமை, சாபம்.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ சமீபத்தில் ஓபிஎஸ் அவர்கள் வந்து நான் அதிமுகவுக்கு தான் ஓட்டு கேட்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. எதனால சார் இந்த திடீர் மாற்றம்?
இல்லை, அவர் அதிமுகவில் சேர்ந்துருவார், அதிமுகவில் சேர்ந்துருவார். விஜயை திட்டி தான் அவர் பேசியிருக்காரு. விஜய் அரசியல் வந்து நாகரிகமாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதிமுக வந்து ஒன்றிணையணும் அப்படின்றது அவருடைய ஏமு, அதை பற்றி பேசியிருக்காரு. அதோட எடப்பாடி வந்து தன்னோட ஈகோவை தவிர்த்து எல்லாரையும் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காரு. அதில் கேட்டகாரிக்கல அதிமுகவுக்கு ஓட்டு கேட்பேன்னு சொல்லியிருக்காரு. லேட்டஸ்ட்டாக இப்போ அண்ணாமலை வந்து எடப்பாடி தான் முதல்வர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஓபிஎஸும் யார் முதல்வர் என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள் அப்படின்ற மாதிரி எடப்பாடியை பற்றி பேசியிருக்கார். ஸோ எல்லா சைட்லேயும் செட்ரைட் ஆகி எடப்பாடி முதல்வர் அப்படின்ற மாதிரி ஒரு டோனுக்கு வந்து எல்லா சைட்லேயும் செட்ரைட் ஆகி வருது.
இப்போ அண்ணாமலை அந்த மாதிரி சொன்னதுனால தான் இவர் வந்து சேர்ந்திருக்காரா சார் ஒருவேளை?
ஆமாம், அண்ணாமலைக்கும் ஓபிஎஸ்க்குமான கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு. அண்ணாமலை தான் இவங்க எல்லாரையுமே இயக்கிக்கிட்டு இருந்தார். அண்ணாமலையை வந்து அமித்ஷா ரெய்டு விட்டதில் அண்ணாமலை வந்து கட் ஆகிட்டார். இப்போது அண்ணாமலை பேசின இன்னொரு பேச்சும் வைரல் ஆகிருக்கு. வெங்கடாஜலபதி வந்து 18 மணி நேரம் நின்று கஷ்டப்பட்டு உண்டியல் வசூல் பண்ணிக்கிட்டு அப்படின்னு வெங்கடாஜலபதியை பேசியிருக்காரு. அண்ணாமலை என்ன ஆயிட்டாருன்னே தெரியல. அது ஒரு லெவலுக்கு மேலே முத்தி போயிடுச்சு தான் தோணுது. அந்த அளவுக்கு தான் அண்ணாமலையுடைய செயல்பாடுகள்லாம் இருக்குது. அது ஓபிஎஸ் விஷயத்துலேயும் எதிரொலிக்குது.
Okay sir. Sasikala அவர்களும் மிதுன் அவர்களும் சந்திச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வருது சார். அது எந்த அளவுக்கு உண்மை?
அது உண்மையான தகவல் இல்லை.
அவங்க வந்து சசிகலாவோட ஏம் வந்து எடப்பாடியை வந்து டிஃபீட் பண்ணி அவர் வந்து கட்சி தலைவர் பதவியிலேருந்து தூக்கணுன்றதுல அவங்க உறுதியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே அவர்கிட்ட சசிகலாவை வந்து மிதுன் வந்து சந்திச்சார், காம்ப்ரமைஸ் பேச்சுவார்த்தை நடத்தினார் அப்படின்றதெல்லாம் வந்து அது எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. அது ஒரு மிக தவறான தகவல்.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.